வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். வரலாறு காணாத அளவுக்கு படு மோசமான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை ஆவடி C R P F கேம்பில் வச்சு நடந்துட்டு இருக்கிற S S C G D ஃபிசிக்கலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் S S C G D physical அப்படின்றது அஞ்சு கிலோமீட்டர் ரோட்லேயே ஒரு தடவை போயிட்டு திருப்பி வர மாதிரி இருக்கும். அதாவது இன்கேஸ் அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் ரெண்டு தடவை போயிட்டு திருப்பி வர மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஒரே ட்ராக்ல பதிமூணு தடவை ஓடுறது அப்படின்றது நடந்ததும் இல்லை, நடக்க போகிறதும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இதில் என்ன ஒரு மைனஸு அப்படின்னா, ஒரே இடத்துல பதிமூணு தடவை சுற்றி வரும்போது அந்த கேண்டிடேட்டோட மோரல் டவுன் ஆகும். அதாவது ஒரு ரவுண்டு தான் ஓடி இருக்கேன், இன்னும் பன்னெண்டு ரவுண்டு இருக்குது, ரெண்டு ரவுண்டு தான் ஓடி இருக்கேன், இன்னும் பதினொன்று ரவுண்டு இருக்குது அப்படின்றதுலேயே மோரல் டவுன் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சரி இது கூட பண்ணிடலாம் அப்படின்னு வைங்களேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் எத்தனை ரவுண்டு ஓடி இருக்கேன் அப்படின்றத நான் தான் கவுண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது வந்து பெரிய தப்பு. சரி அதையும் நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு வைங்களேன். இப்போது எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்றது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களே அப்படின்னு வைங்களேன். அதாவது அக்னிவீரில் இப்போ வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் தேர்ட்டி அப்படின்னு அவங்க கத்திட்டு இருக்கிற மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருந்தால் கூட சரி டைம் முடிய போகுது, நம்ம இன்னும் எஃபர்ட் போட்டு ஓடலாம் அப்படின்ற அளவுக்கு கூட ஓடி இருப்பாங்க. இது எதுவுமே பண்ண வைக்கலையாம். நம்மளே கவுண்ட் பண்ணிக்கணுமா, நம்மளே டைம் பார்த்துக்கணுமா, இது வந்து கொஞ்சம் மைனஸான விஷயம். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கடைசியில் பேசுவோம். இப்போது இன்னைக்கு நடந்தது முடிஞ்சிச்சு, நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ நாளைக்கு நாளைக்கு மறுநாள் இந்த மாதிரி அடுத்தடுத்த நாளில் ஃபிசிக்கல் அட்டன் பண்ண போகிற நீங்கள் என்னென்ன கேர் பண்ணும் அப்படின்றதான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சு அலோவ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட்டல் வாட்ச் வாங்கிக்கோங்க. அதாவது நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது கட்டிக்கோங்க. அவங்க முதல்ல நம்ம காலில் வந்து சிப்பு பொருத்துறாங்கல்ல, அதுக்கப்புறம் டைம் ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம எப்போ அந்த அதை கிராஸ் பண்ணுறோமோ அப்போ தான் டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டைம் ஸ்டார்ட் ஆன உடனே உங்களோட அந்த டைமர் வாட்சை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, வாட்சை. அதுக்கப்புறமா ஒவ்வொரு ரவுண்டுக்கும் எப்படி நான் ஓடி இருக்கேன் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பதிமூணு ரப்பர் பாயிண்ட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக, ரொம்ப குட்டியாக போட்டால் என்னாகும் அப்படின்னா கையில் டைட்டாகி பிளட்டு சர்க்குலேஷன் நின்று அது வந்து டிஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப லூஸான ஒரு பதிமூணு ரப்பர் பாயிண்ட் போட்டுக்கோங்க. இது என்னோட ஐடியா, இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் போக போக சொல்கிறேன். இப்போ ஒரு ரவுண்டு ஓடி முடிச்சிங்க அப்படின்னா ரன்னிங்லேயே ஒரு ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணி கீழே போட்டுருங்க.
ரெண்டாவது தடவையும் ரெண்டாவது ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. லாஸ்ட்டாக உங்கள் கையில் ஒரு ரப்பர் பேண்டும் இல்லை அப்படின்றோடனே பதிமூணு ரவுண்டு முடிஞ்சுது அப்படின்னு கவுண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ட்ரிக் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை சொன்னேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பேகு கிட்டே வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, காலையில் போனவங்க ஈவினிங் வரைக்கும் ரன்னிங் ஓடுறாங்க. ஸோ அவங்க வந்து தண்ணி குடிக்கிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து ரொம்பவே அவங்களுக்கு வந்து டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ ஏற்கனவே நம்ம அகாடமிலே இருக்கட்டும் இல்லை ஊர்லேயே இருக்கட்டும் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ண நண்பர்களாலே ஓட முடியல. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐநூறு பேர் ஓடுனதில் ஒரு நூறு பேர் தான் பாஸ் ஆயிருக்காங்க. நானூறு பேர் ஃபெயில் அப்படின்றது லாஜிக்கே இல்லாத விஷயம். எதனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த எல்லா செலெக்ஷனும் ரோட்டில் தான் நடந்திருக்கு. ஸோ இதுவும் ரோட்டில் தான் நடக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாருமே உண்மை சொல்லணும் அப்படின்னா நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸும் நானும் சரி ரோட்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ இது வந்து அவங்களோட தப்பு. அதாவது ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் டைமில், அதாவது நோட்டிஃபிகேஷன் விடும்போது ஹைட் ஒன் செவன்ட்டி வேணும், செஸ்ட் எயிட்டி சென்டிமீட்டர் வேணும் அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணுற மாதிரியே இந்த தடவை ஃபிசிக்கல் கிரவுண்டில் தான் நடக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தா கண்டிப்பாக கேண்டிடேட்ஸ் வந்து ப்ரிப்பேராக இருந்திருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் செவன்ட்டி ஹைட்டு தான் எல்லா தடவையும் வைப்பாங்க. இந்த தடவை திடீர்னு ஒன் செவன்ட்டி ஃபைவ் வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, நடந்து முடிஞ்சது இருக்கட்டும். நாளைக்கு போகிற நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேக்கில் எலக்ட்ரால் இருக்கட்டும், இல்லை ஓஆர்எஸ் பவுடர் இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஜூஸ் கலக்கி வச்சுக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா லெமன் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுக்கோங்க, ஃப்ரூட்ஸ் வச்சுக்கோங்க, பழம் வச்சுக்கோங்க. ஏன்னா காலையில் நீங்கள் போகிறதுல நீங்கள் எப்போ திருப்பி வருவீங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஸோ என்னென்ன வேணுமோ தண்ணியில இருந்து ஃபுட்டில் இருந்து எல்லாமே நீங்களே கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரொம்பவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல போகிறவங்களுக்கு முதல் பேட்சில் உட்கார்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. So first batch, second batch, third batch, fourth batch, fifth batch வரைக்கும் கிட்டத்தட்ட சேஃபாக இருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி யாருமே சேஃப் கிடையாது. பெரிய பெரிய அத்லெட்டால் மட்டும்தான் டைமிங் கொண்டு வர முடியுமே தவிர நார்மலாக ஒரு டைமிங் வச்சுருக்காங்க. அதாவது வந்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு நிமிஷம், அதாவது பார்டரில் வந்து டைமிங் வச்சுருக்கீங்க அப்படின்றவங்களால கண்டிப்பாக ரன்னிங் ஓட முடியாது. ஸோ முதல் பேட்சில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன்ட்டி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. One sixty nine point nine இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றாங்க. ஸோ ஒரு அரை சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே தலையில் கொட்டிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி கொட்டிருங்க. கொஞ்சம் ஒரு ஒரு சென்டிமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா முளை கட்டும், அதிலே உங்களுக்கு வந்து ஒன் செவன்ட்டி ஆயிரும். ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, போன வருஷம் நம்ம அகாடமிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படி பண்ணி இப்போது சிஐஎஸ்எஃப்ல ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது பண்ணிக்கோங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேணும் அப்படின்ற தேவையே இல்லை. ஏன்னா வரலாறு காணாத அளவுக்கு இந்த தடவை அவங்க வந்து செஸ்ட் அளக்குறாங்க. ஏன்னா மேலே தான், நிப்பிளுக்கு மேலே தான் போடுறாங்க. இது வரைக்கும் எஸ்எஸ்சி ஜிடியில் நிப்பிளுக்கு மேலே போட்டு செஸ்ட் அளந்ததே இல்லை. பட் இந்த தடவை, அதாவது எஸ்எஸ்சி ஜிடியில் எப்படி அளப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம அகாடமியில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அளந்ததில் ஒரு ஸ்டூடெண்ட்டோட செஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு வந்தது. ஆனால் அவனுக்கு இந்த தடவை, அதாவது இன்னைக்கு ஆவடியில் செஸ்ட் அளக்கும்போது எண்பத்தி மூணு நார்மலாகவே வந்தது. ஸோ எந்த அளவுக்கு அவங்க செஸ்ட்டு நார்மலாக மேலே ஏற்றி அளக்குறாங்க அப்படின்றது புரியுது. ஸோ செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக ஒன் செவன்ட்டி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செலெக்ஷன் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி செலெக்ஷன் வரும்போது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவும் கம்மியான பார்டர் மார்க்கில் இருப்பீங்க. அதாவது இந்த தடவை கட் ஆஃப் அறுபத்தி மூணு வச்சுருக்காங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சுலேருந்து எழுபது இருக்கிறவங்க டவுட்லேயே இருந்திருப்பாங்கல்ல. பட் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மார்க் இருக்கிறவங்க ரன்னிங் மட்டும் ஓடிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை தான். ஏன்னா ரொம்பவும் கம்மியான கட் ஆஃப் இந்த தடவை இருக்க போகுது. நிறைய பேர், அதாவது என்ன கேட்டால் எயிட்டி பர்சன்டேஜ் பேர் இந்த மாதிரி செலெக்ஷன் வச்சுட்டீங்க வச்சுட்டாங்க அப்படின்னா வெளியே போயிடுவாங்க. ஸோ நல்லபடியாக ரன்னிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபெயில் ஆன நண்பர்கள், நான் கீழே ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன், அந்த லிங்கில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி லீகலாக நீங்கள் வந்து கேஸ் போட்டு இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் கண்டிப்பாக நாங்கள் திருப்தியாக இல்லை அப்படின்னு கொஞ்சம் பேர் கேஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செலெக்ஷன் திருப்பி நடக்கவோ இல்லை இப்போ நடந்துட்டு இருக்கிறது கேன்சல் ஆகி மறுபடியும் போஸ்ட்போண்ட் ஆகி நடக்கவோ வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்டெப் எடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா ஒரு கேண்டிடேட் ஒரு வருஷம் எஃபோர்ட் போட்டு அவங்க இந்த அளவுக்கு ரெடி ஆகி ஃபிசிக்கல் போகும்போது அவங்கள வந்து சீட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நிறைய ஃபோர்ஸில் நான் வந்து ஃபிசிக்கல் பார்த்துருக்குறேன். But first time C R P F cheat பண்ணுது. அது வந்து நான் வந்து அவங்கள வந்து பர்சனலாக ஒரு ஃபோர்ஸை இந்த மாதிரி சொல்லலை. பட் கண்டிப்பாக இது வந்து ஒரு சீட்டிங் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு ஃபோர்ஸ் நினச்சா கண்டிப்பாக ரோட்டில் ரன்னிங் ஓட வைக்கலாம். நார்மலான ஒரு அகாடமியாலேயே ரோட்டில் ரன்னிங் பண்ண வைக்க முடியும் போது ஒரு ஃபோர்ஸில் இருக்கிறவங்களால் கண்டிப்பாக ரோட்டில் ரன்னிங் ஓட வைக்க முடியும். பட் இவங்க கிரவுண்டில் எதுக்கு வச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். பட் ஏ டு Z எதுவாக இருந்தாலும் ஃபெயிலான கேண்டிடேட்ஸ் அப்படியே விடாமல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கேங்காக சேர்ந்து நீங்கள் போராடி ஆகணும். நீங்கள் வந்து இல்லீகலாக இல்லை சண்டை போடணும் இல்லை போராடணும் அப்படின்றது இல்லை, லீகலாக சைலண்டாக மூவ் பண்ணி கண்டிப்பாக இந்த செலெக்ஷனுக்கு நீங்கள் ரீயா ரீசெலெக்ஷன் வைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து லீகலாக இறங்கணும் அப்படின்றதான் என்னோட வேண்டுதல்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ நாளைக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் போட்டுகிட்டே இருக்கிறேன், இணைஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஆல் the best. Fail ஆனவங்களுக்கு sorry, next time நம்ம நல்லா பண்ணுவோம். இந்த தடவை நல்லா ட்ரை பண்ணி இன்னொரு செலெக்ஷன் வைக்கிறதுக்கான ப்ராசஸும் ட்ரை பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.